அதாவது மாநில பொருளாளர் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு இது, நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இதுக்கு முன்னால் வந்து மாநில பொருளாளர்னு சொல்லி பால சந்தானம் சொல்லி சென்னையை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் இருந்தாப்புல, பால சந்தானம் சொல்லி நம்ம எங்கே கூப்பிட்டாலும் வந்து வருவாப்புல. இன்றைக்கி எப்படின்னா ஒரு சில ஒரு ஒரு சில காரணங்கள் அதனால தான் இப்போ அவரை நம்ம நீக்கி ஒரு பெண்டிங்கில் வச்சுருந்தோம். ஏன்னா நீங்கள் மற்ற என்ன வேணாலும் நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன வேணாலும் நான் சப்போர்ட் பண்ணுவேன், அதில் எந்த விதமான காரணம் கிடையாது. நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் சரி, போலீஸ் ஸ்டேஷனில், கமிஷன் ஆஃபீஸில், யார்கிட்ட பேசுனேன், எங்கே பேசுனேன், எந்த சூழ்நிலையும் நம்ம நம்பி இருக்கக்கூடிய ஆளை ஒரு முறை நம்ம விட மாட்டோம். ஆனால் தவறாக இதுக்கு மட்டும் நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆயிரம் முறை ஃபோன் பண்ணாலும் நான் எடுக்க மாட்டேன். எதுக்காண்டி சொல்கிறேன்னு சொன்னால், கட்சி என்பது நம்மளையும் பாதுகாக்க, நம்மளுடைய குடும்பத்தையும் பாதுகாக்க. தொழில் ரீதியாக உங்களுக்கு பிரச்சனையா இல்லை காவல்துறை மூலமாக பிரச்சனையா, நீங்கள் தவறான தொழில் நீங்கள் பண்ணலை அப்படின்னு சொன்னால் எந்த சூழ்நிலை இந்த கட்சி உங்களுக்கு இருக்குது, கட்சி உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா இப்போ பாலசந்தானத்தை நம்ம வந்து அவர் கட்சி விட்டு நீக்கி இப்போ அண்ணனுக்கு அந்த பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அண்ணனுடைய பேக்ரவுண்டு, அண்ணனுடைய பின்பலம், அவருடைய என்ன ஏது குணாதிசயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே நம்ம பண்ணுறோம்.
கார்த்தி வரலையா அப்படி இருக்கு. அது கார்த்தி வரலையா அவருக்கு அப்படி இருக்கு.
அதனால மாநில பொருளாளர், தலைமை செயலாளர் ரெண்டுங்கிறது ஒரு சாதாரண இல்லை.
அவர் எங்கேயாவது வெட்டு வாங்கியிருப்பாரு.
இப்போ எதனால ஏன் அப்படின்னா, இப்போ எல்லாருமே பழைய ஆளை பூரா நம்ம வந்து ஒரு சில பேர் நீக்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே கட்சியை வச்சு தவறாக போட, அதாவது எப்படி சொல்கிறது, இப்போ நான் இருக்கேன், நான் எப்படி இருக்கேன்னு சொன்னால் எந்த சூழ்நிலையும் வந்து என் தொழிலுக்கு எதுவும் கட்சியை நான் பயன்படுத்த மாட்டேன்.
அது சும்மா வர முடியுமா?
எப்படி இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லா தலைவரும் வந்து முன்னால் கொடி கட்டியிருப்பாங்க, பேர் இருப்பாங்க. நம்ம ஒரு காரில் என்ன இருக்கு முன்னால் தேவரத்தினம் சொல்லி பெருசாக போட்டிருப்பேன், ஐயா தேவரத்தினம் முன்னால் வச்சுருப்பேன். இதனால நான் பண்ணக்கூடிய தொழில் எங்கே, ஐயோ அவர் அவர் ஜாதி வெறி பிடிச்சவர், அவரை கட்சி வச்சு நடத்துறாரு, அவர்கிட்ட போய் நம்ம எதை கொடுத்தோம்னா வாங்க முடியாது. நான் உண்மைக்கு நான் வந்து ஒரு குரங்கு மாதிரி. இந்த ஏன் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா, கட்சி என்பது நம்மளை அடையாளப்படுத்த, கட்சியை வச்சு நம்ம சம்பாதிக்க கிடையாது. நான் சொல்றேன், நீங்கள் பண்ணக்கூடிய தொழிலுக்கு உங்களுக்கு பிரச்சனையா, அடுத்த நிமிஷம் சொல்லுங்க, எந்த சூழ்நிலையும் உங்களை காப்பாற்ற என்னால் முடியும். அதே அதனால தான் இன்னைக்கு நம்ம போட்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாமே தேர்ந்தெடுத்து கரெக்டான நிர்வாகிகள். அதனால அண்ணனை வந்து பொருளாளர் போட எங்கள் எல்லாருக்குமே மனசார சம்மதம். நீங்களும் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
காளியப்பன் தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அண்ணன் அவர்கள். அடுத்தபடியாக.